ஒரு ஆ சரி சார், லோ அம்மா லோடு ஏற்றி அனுப்பிடுவோம் சார். ஆமா, நேர லண்டன் அனுப்புறோம். லண்டன் அதான் போட்டு கொல்றியா ரெண்டு பேரு. ஆ பண்ணிடுவோம் சார், பண்ணிடுவோம் சார். ஆமா, லோடு உடனே அனுப்புறோம். உங்களுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு மட்டும் சொன்னீங்கன்னா போதும். அந்த ஜாமான் நான் ஏற்றி விட்டுருவேன். இப்போ நான் நம்ம கம்பெனி வந்து ஓகாமா டூ கம்பெனில இருக்கேன்.
என்ன கம்பெனி அது?
ஓகாமா டூ
என்ன அப்படி ஒரு கம்பெனி?
என்ன கம்பெனி எனக்கே தெரியாம தான் பேரு.
அப்புறம் ஏன் அந்த பேரு சொல்றீங்க?
என் கம்பெனி பேருமா?
கம்பெனில என்னென்ன இருக்கு?
அம்மா நம்ம கிட்ட வந்து ஏற்றுமதி இறக்குமதி.
ஓ, ஏற்றுமதி இறக்குமதி.
ஆமா, உங்களுக்கு என்ன ஏத்தணும், உங்களுக்கு என்ன இறக்கணும் மட்டும் சொல்லுங்க.
என்னென்ன ஏற்றுவீங்க, என்னென்ன இறக்குவீங்க? இது முதல் என்ன கம்பெனி எனக்கு தெரியாத, அப்புறம் எப்படி நான் சொல்றது?
அதான் ஓகாமா டூ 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 கம்பெனி
அப்படி ஒரு கம்பெனி நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
புதுசா திறந்துருக்காங்க.
இதுல என்னென்ன செயல்பாடு இருக்கும்?
அம்மா அந்த வந்து செயல்பாடு என்னன்னா, என்ன நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு தக்க செயல்பாடு.
என்ன? ஓ, நீங்க ஃப்ரீ டெலிவரி பண்ணுவீங்களா?
ஆமா,
ஆ, எப்படி சாமான ரொம்ப நாளா ஒண்ணு காணோம்.
உங்களுக்கு ஜாமான் ரொம்ப நாளா காணாம.
ஏ கிறுக்கு போயிரு, என்னன்னு கேளு.
அதான் எனக்கு தெரியுமே.
ஏ லூசு பையன், நான் என்ன சொல்றேன் நீ அதை கேளியா?
அம்மா உங்களோட ஜாமான காணாம சொல்லிட்டீங்க.
எங்க வீட்டுல சின்னதா ஒரு நாய்க்குட்டி ஒண்ணு வளர்த்தேன்.
ஆ சரி,
நாய்க்குட்டியை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க.
நாய்க்குட்டியவா?
ஆ, நான் அண்ணன் தண்ணி ஆகாரம் கூட இல்லாம இருந்துருவேன்.
அடையாம ஒரு நான் திடீர்னு ஒரு ஜாமான காணாம எனக்கு அங்கமே கொலைய நடுங்கிருச்சு.
இல்லங்க, சின்னதுல இருந்து பொத்தி பொத்தி வளர்த்த நாய்க்குட்டி.
ஐயா, நீங்க சின்னதுல இருந்து பொத்தி பொத்தி மூடி மூடிதான் வளர்த்துருப்பீங்க.
மத்த நாயெல்லாம் வருஷ வருஷத்துக்கு பெருத்து போயிருமா?
ஆமா, இந்த நாய் பெருக்கவே பெருக்காது.
இந்த நாய் ரொம்ப சின்னதாவே இருக்கும். நீ எந்த நாயை சொல்ற?
இது தொண்டை புடிச்ச நாய்.
எந்த நாயை சொல்ற?
நீங்க சொல்ற நாய் தான்.
ஏன் நாய் எதுக்கே தொண்டை பிடிச்ச நாய்ங்கிற?
அம்மா, அப்புறம் நீங்க தான் சொல்றீங்க.
என் நாய்க்கு ஒரு பிஸ்கட் போட்டா கூட வாலாடிக்கிட்டு பின்னாடியே வந்துரும்.
ஐயா ஐயா, நீங்க ஒரு பிஸ்கட் என்ன, அது எத்தனை பிஸ்கட் போட்டாலும் அது செவனே.
ஏய், நாய் நன்றி உள்ளது தெரியுமா தெரியாதா?
அம்மா, நாய் நன்றி உள்ளதுதான். ஆனா உங்கள்கிட்ட ஜாமான் காணாம போய் அது நன்றி இல்லை,
எது நன்றி இல்ல?
அதுக்கு நன்றி இல்லை.
அது எதுக்கே உனக்கு நன்றியா இருக்கணும், எனக்கு நன்றியா இருந்தா போதும்யா.
ஏமா வாங்குறவங்க தான் தெரியும் நன்றி உள்ளாத நன்றி உள்ளாத.
நீ அதை வச்சு என்ன பண்ண போற?
ஏமா நாங்க என்ன பண்ணோம் உங்களுக்கு என்ன?
என்கிட்ட வச்சு நீ என்ன பண்ண போற?
ஏமா உங்களை வச்சு நாங்க பண்ணுவோம், பண்ணாம இருப்போம்.
நான் உன்கிட்ட குடுக்குறேன்னு சொன்னேன்னா காணா போச்சுன்னு தானே சொன்னேன்.
ஏமா காணாம போச்சுன்னா நாங்க தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தானே நாங்க துபாயில இருந்து வந்திருக்கோம்.
துபாயில இருந்தா நம்புற மாதிரி இல்லையே.
அட துபாயில
துபாய்க்கு உனக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு.
ஏமான்னு கேக்குறேன்.
ஏதோ மூளை வந்தவன் ஆபரேஷன் பண்ண மாதிரி நின்றுகிட்டு இருக்க.
அம்மா துபாயில வந்து மூல கம்பெனில இருந்து வாரேன்.
எந்த மூளை கம்பெனில இருந்து வரீங்க?
ஆதி மூலம்.
ஆவி மூலமா? அது யார் ஆவி?
உள் மூலமா
ஏய், நான் அந்த மூலத்தை கேட்கல.
சரிம்மா.
மூலம் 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 வந்தவங்க தான் வேட்டி கட்டிட்டு திரிவாங்க.
அம்மா அதுதான் என் பேரு ஆதி மூலம்.
இல்ல, துபாயில இருந்து வந்த ஆளு மாதிரி தெரியல எனக்கு. நீங்க ஏதோ பொய் சொல்லி, நீங்க பொய் சொல்லி என்னை ஏமாத்த ஏமாத்த.
ஏமா அப்புறம் நான் பொய்யா சொல்றேன்? இங்க நீங்க நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லி நான் என்ன செய்ய போறேன்?
ஐயோ, தமிழ்நாட்டக்கார பிள்ளை, நான் ஏமாந்து போக மாட்டேன்.
ஆனா நீங்க ஏமாத்த மாட்டீங்க, நிறைய ஏமாத்துவீங்க. என்ன நீங்க
யாரையா ஏமாத்துற?
பாண்டி என்கிற புலிப்பாண்டி பாண்டி என்கிற புலிப்பாண்டி அன்னார் அவர்கள் டான்ஸை பாராட்டி ரூபாய் இருநூறு அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
புலி புலி
ஆட்டத்தை பாராட்டி.
ஆத்தாடி புலிக்குத்தி.
நானும் இனிமே டான்ஸ் ஆக போறேன்டா.
ஏண்டா
எங்க ஆபரேஷன் பண்ணுவாங்க?
ஏய் காதுல வாங்குற போத நீ தான் ஆடணும்னு இவர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
ஏ உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீ போய் சத்த தூங்கு.
புலிக்குத்தி புலிக்குத்தியா புலிக்குட்டியா அந்த பாண்டி அவர்
புலிப்பாண்டி
ஆ புலிப்பாண்டி அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
நான் ஒரு வீடியோ எடுக்கிறாரு.
புலிப்பாண்டி மச்சான் சொல்லுமா,
புலிப்பாண்டி புலிப்பாண்டி புலிப்பாண்டி.
முன்னு மச்சான் சொல்லு இருநூறு ரூபா கொடுப்பாரு.
பாத்தியா, நான் தேடி வந்தது நாய்க்குட்டி.
ஏங்க உங்க வேலையை நீங்க பாருங்க.